இந்த கஷ்டம்னா கர்த்தரை தேடுற ஆளாக நம்ம இருக்கக்கூடாது. கஷ்டத்தில் மட்டும், புரியுதுங்களா? கஷ்டம் வந்தால் காலை பிடிக்கிறது, நல்லா ஆன பிறகு கண்டுக்கிடாம போகிறது, இதுதான் ஒரு மோசமான குணம். உலகத்துலேயும் அப்படித்தான், ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் அப்படித்தான். சரிங்களா? பாருங்க, கஷ்டப்படும் போது நிறைய பேருடைய சப்போர்ட்டுக்காக ஐக்கியத்தோடு இருப்பாங்க. நல்லா இருக்கும்போது பாருங்க, அப்படியே ஒவ்வொருத்தரையாக கலட்டி விட ஆரம்பிச்சுவாங்க. அது மோசமான செயல். அதே போல தான் தேவனிடத்துலேயும் பாருங்க, நமக்கு கஷ்டம் வந்தால் தான் கடவுளே தேடுவாங்க. அது பெரிய தப்பு. அவங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கடவுளை தேடி விடுவிச்சு, கஷ்டப்பட்டு கடவுளை தேடி விடுவிச்சு காலம் பூரா கஷ்டத்தோடையே போயிடும். சரிங்களா? அப்படிதான் நிறைய கிறிஸ்தவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நல்லா ஆயிட்டோன்னா கண்ணே தெரியாது, ஆமாம், கர்த்தரை தெரியாது, சபையை தெரியாது, ஊழியக்காரங்களை தெரியாது. அதுதான் காலையிலேயே நான் சொல்லியிருந்தேன். எனக்கு அன்பானவர், நீங்கள் எந்த அளவுக்கு தேவன் தந்திருக்கிற ஊழியத்தோடு ஐக்கியமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்குது. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது கட்டாயம்லாம் கிடையாது. ஆமாம், இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரியாட்டாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். ஃப்யூச்சரில் உங்களுக்கு அது புரிய வரும். நம்ம வாழ்க்கையில் அனுபவமாக வரும்போது தான் சில விஷயங்கள் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும். சில விஷயத்த சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம், புரிஞ்சுப்போம், சக்ஸஸை பார்த்துருவோம். சில விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது ரொம்ப ஒன்றும் தொடாது. அது அனுபவமாக வரும்போது அப்போ தான் நமக்கு அதை அங்கீகரிக்க முடியும். சரிங்களா? அதனால் ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த அளவுக்கு தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற ஊழியத்தோடு ஐக்கியமாக இருக்கிறீங்களோ, ஊழியக்காரங்களோடு ஐக்கியமாக இருக்கிறீங்களோ, நன்மையான காரியங்கள், குறைவுகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்து வாழ்வீங்கன்னா நான் எழுதி தரேன், உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே இருக்காது, பிரச்சனையே இருக்காது, சூப்பராக இருப்பீங்க. உங்களுக்கு ஆதாரத்தை சொல்கிறேன், வேதத்திலேருந்து ஆதாரத்தை காட்டுறேன். இயேசு கிறிஸ்துவோடு சீசர்கள் 12 பேர் இருந்தபோது சீசர்களுக்கு ஏதாவது குறைவு இருந்ததா? நீங்கள் சொல்லுங்க. ஏசப்பாவோட சீசர்கள் கூட இருந்தாங்க இல்லையா, 12 அப்போஸ்தலர்கள். அவங்களுக்கு ஏதாவது குறைவு வந்துச்சா? அவங்களுக்கு ஏதாவது கேடு வந்துச்சா? ஏதாவது சேதம் வந்துச்சா? நீங்க சொல்லுங்க. ஒரு கேடும் வரல, ஒரு சேதமும் வரல, ஒரு குறையும் வரல. அவர் கேட்டார், உங்களுக்கு ஏதாவது குறைவு இருந்துச்சா? நான் உங்களை அனுப்புனேனே, குறைவு இருந்துச்சா? இல்லை. அவர் கூட இருக்கும்போது குறைவு இருந்துச்சா? இல்லை. ஒரு குறையும் இல்லாமல் பாதுகாத்தார். கரங்களை தட்டி. ரொம்ப முக்கியம் இது, ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏசப்பா கூட இருந்தப்போ அவங்களுக்கு கஷ்டம், குறைகிற எதுவுமே இல்லை. அப்போ ஏசப்பா கூட இல்லாதவங்களுக்கு கஷ்டம் இருந்துச்சா? இருந்துச்சு. குறை இருந்துச்சா? இருந்துச்சு. வியாதி இருந்துச்சா? இருந்துச்சு. வறுமை இருந்துச்சா? இருந்துச்சு. ஆமாம். பிரச்சனை இருந்துச்சா? இருந்துச்சு. ஏசப்பா வாழ்ந்த ஊர்ல எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சா? இருந்துச்சு.
ஏசப்பா வாழ்ந்த ஊரில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சா? இருந்துச்சு. கஷ்டம் இருந்துச்சா? இருந்துச்சு. ஆனால் சீசர்களுக்கு மட்டும் ஏன் இல்லை? அவர்கள் அவரோடு கூட இருந்தார்கள். அதுதான் சத்தியம். நீங்கள் தேவனோடு கூட இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை மதுரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தேவனை விட்டு உங்களுக்கு கேப்பு வரும்போது உங்கள் ஆப்பு ரெடி ஆயிரும். கேப்பு அதுதான் பிசாசு உங்களுக்கு வைக்கிற ஆப்பு. ஆமாம், ஆப்பு தெரியுமா உங்களுக்கு? ஆப்பு எப்படி இருக்கும்? ஆப்புன்னா அந்த உளி மாதிரி இருக்கும் ஆப்பு. ரெண்டு இதை பிரிக்கிறது தான் அதோடைய வேலை. ஆமாம், இந்த பனை மரம்லாம் பிளக்கும் போது அதை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. முதல்ல ஒன்றை வச்சு அடித்து இறக்கிட்டு அடுத்து ஒரு கேப் விட்டு ஒன்றை வச்சு அடித்து இறக்கும். ரெண்டை பிரிக்கிறது தான் ஆப்புடைய வேலை. தேவனை விட்டு பிரிக்கிறது தான் பிசாசுடைய வேலை. அந்த ஆப்பே அவன் தான். அவன் நமக்கு வைக்கிற ஆப்பே தேவனை விட்டு பிரிக்கிறது. ஆமாம், தேவனை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்கும், மன கஷ்டம் இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. அதெல்லாம் அப்படி போயிட்டு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அது வெளியில் இருக்கிற வர்ற சந்தோஷம், பணத்து நிமித்தமாக வர்ற சந்தோஷம், சரிங்களா? வேற மனிதர்கள் நிமித்தம் வருகிற சந்தோஷம், வேற மாதிரியான சந்தோஷம். அது தற்காலிகமானது. அது ஒரு நாள் காணாமல் போயிடும், அது ஒரு நாள் புளிச்சு போயிடும், அது ஒரு நாள் கெட்டு போயிடும், அது ஒரு நாள் உங்களை தெருவில் விட்டுரும். சரிங்களா? அதுதான் உலக மனுஷனுடைய சந்தோஷம். அதுதான் இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் இருக்குது. சரிங்களா? சந்தோஷமாக சமாதானமாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இதாயிரும். ஆனால் நான் சொல்கிற சந்தோஷம், ஆமாம், தேவனுடைய சந்தோஷம், தேவனுடைய சமாதானம், சுவிசேஷத்தினால் உண்டாகிற சந்தோஷம், தேவனை பற்றுகிற விசுவாசத்தினால் உண்டாகிற எல்லா வித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பப்படுறது. இது தெய்வீக சந்தோஷம். இது தேவனிடத்திலிருந்து வருகிறது. இது டெம்பரவரி கிடையாது, இது பெர்மனண்ட். இது சூப்பராக இருக்கும். இது ஒரு நாளும் நம்மளை கைவிடாது. ஆமென். அதுதான் தேவன் தருகிற சந்தோஷம். அதுதான் பேரின்பம். அதுதான் நித்திய பேரின்பம். அந்த வாழ்க்கையை தான் சீசர்கள் வாழ்ந்தாங்க, அப்போஸ்தலர்கள் வாழ்ந்தாங்க, ஆண்டவரோடு அப்படி ஐக்கியமாக இருந்தாங்க. புரியுதுங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென்.